எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மறுபடியும் இந்த செய்தியின் மூலமாக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய வார்த்தை அனுதினமும் எங்கள் வாழ்வில் மன்னாவாக மாறுகிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கிறான். ஆகவே நான் தேவனுடைய வார்த்தை தேனிலும் தெளி தேனிலும் மதுரமாகவே இருக்கிறது. அந்த வார்த்தை எங்களை தேற்றுகிறது, ஆற்றுகிறது, பலப்படுத்துகிறது, ஸ்திரப்படுத்துகிறது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த போது தம்முடைய வார்த்தையை ஜனங்களுக்கு அதை அறிவித்து அவர்களை தைரியப்படுத்தினார், உற்சாகப்படுத்தினார், அவர்களை பலப்படுத்தினார். இயேசு இந்த உலகத்தில் வாழ்கிற போது தம்முடைய சீசர்களுக்கு, தம்மை பின்பற்றுவர்களுக்கு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடம் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். உலகத்திலே நமக்கு பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகள் உண்டென்று அங்கே இயேசு வாழ்ந்த நாட்களிலேயே இன்றைக்கு 2023 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயேசு சொன்னதை பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் வாழ்வில பாடுகள் ஒரு புதிதல்ல, அது அவர்கள் பாதைகளாகவே இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு பஞ்சு மத்தை அல்ல, அது வழி நெருக்கமும் இடுக்கவுமானது. அதை கண்டுபிடிக்கிறவர்கள் பலர். ஆனால் கிறிஸ்துவுக்காக வாழ்வதை விட பலர் மரிப்பதை பாக்கியமாக எண்ணுகிறார்கள். இயேசு அதை பற்றி சொன்னார். இன்றைக்கு பல ISIS தீவிரவாதிகள், இல்லாவிட்டால் பல மதவாதங்கள், இல்லாவிட்டால் தீவிரவாதங்கள், பல அங்கே குழுக்கள் கிறிஸ்தவ சபைகளை அழித்து விடலாம், கிறிஸ்தவ ஊழியர்களை கொன்று குவித்தால், அழித்து விட்டால், குண்டு வைத்தால், அங்கே சிறைச்சேதம் செய்தால், சிறைப்பிடித்தால் கிறிஸ்தவம் அழிந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். கண்ணதாசன், கவிஞன் கண்ணதாசன் என்று சொன்னாராம், மூட்டையை நசுக்காதே, கிறிஸ்தவனை ஒடுக்காதே. மூட்டையை நசுக்கினால் அந்த ரத்தமானது அநேக மூட்டை குஞ்சுகளை பெருக பண்ணுமாம். அதே போல கிறிஸ்தவர்களுக்கு பாடுகள், உபத்திரவங்கள் ஒரு நாளும் அவர்களை அழித்து விடுவதில்லை. இன்றைக்கு நிறைய நேர் நினைக்கிறார்கள், அவர்கள் தங்கள் மத வைராக்கியத்துக்காக இல்லாவிட்டால் தங்கள் போதனைகளினாலே கிறிஸ்தவர்களை கொன்றால் அவர்கள் அங்கே சொர்க்கம் கிடைக்கும், அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், இல்லாவிட்டால் தங்கள் மதத்தை காப்பாற்றுகிறோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை குறித்து நமக்கு சொன்ன ஒரு வார்த்தையை யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் முதல் 3 வசனங்களையும் அங்கே நாம் வாசிக்கின்றேன். இயேசு சொன்னார், நீங்கள் இடறல் அடையாதபடிக்கு இவைகளை உங்களுக்கு சொல்கிறேன்.
அவர்கள் உங்களை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்குவார்கள். மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வருகும். அந்த காலம்தான் இந்த காலம். அநேகர் நினைக்கிறார்கள், நாம் இறைவனுக்காக இல்லாவிட்டால் தங்கள் மதத்துக்காக கிறிஸ்தவர்களை கொன்று குவித்தால் தங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று. ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே கொலை செய்யப்படுகிறவன் இல்லாவிட்டால் அநீதி செய்கிறவன் நரகமாகிய அக்கினியின் கந்தகத்துக்குள்ளே தள்ளப்படுகிறான். ஒரு மனிதனை ஒரு மனிதன் கொலை செய்வது, அது மதத்துக்காக இருக்கலாம், இனத்துக்காக இருக்கலாம், அது ஒரு கொலை பாதகம். ஆனால் கிறிஸ்துவுக்காக ஒருவன் மரிப்பது அவன் பாக்கியமாக நினைக்க வேண்டும். சில வேளைகளில ஒரு மனிதன் ஒருவன் வந்து ஒருவனை அடிக்கிறான். அடிப்பவன் பலசாலியா, அடி வாங்குகிறவன் பலசாலியா என்று கேட்டால் ஒருவர் சொன்னார், அடி வாங்குகிறவன் தான் பலசாலி. அந்த மனிதன் எவ்வளவு அடித்தாலும் அதை தாங்கிக் கொள்ளுகிறானே, அதை விட கொலை செய்கிறவனை விட கொலை செய்யப்படுகிறவன் தான் பாக்கியவான். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்காக நீங்கள் பாடுகளை கண்டால், கிறிஸ்துவுக்காக நீங்கள் நிந்தைகளை சுமந்தால் நீங்கள் அதறியப்பட வேண்டாம். இயேசு அதை உலகத்தில் இருக்கும்போதே சொன்னார், உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடங்கொள்ளுங்கள், உலகத்தை ஜெயித்தவர் உங்களோடு இருக்கிறார், அவர் உங்களை கைவிட மாட்டார். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த இடத்திலும் சுவாமி, உம்முடைய பிள்ளைகள் பாடுகள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் வழியாய் யார் யாரு கடந்து போகிறார்களோ அதை தாங்கிக் கொள்ள பலனையும் கிருபையும் கொடுப்பீராய். பரலோக பாக்கியத்தையும் அவர்கள் பெற்றுக் கொள்ளட்டும். உலகத்தின் உபத்திரவங்கள் உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிப்பதில்லை. ஓ ஆண்டவரே, உம்முடைய நீதியிலிருந்து எங்களை பிரிப்பதில்லை. எப்பொழுதும் அது எங்களை இம்மையிலும் மறுமையிலும் ஒன்றாய் சேர்க்கிறது என்று நம்புகிறோம். அந்த தைரியத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கருமையானவர்களே, பாடுகளை கண்டு பயப்பட வேண்டாம். பரலோகம் உங்களுக்குரியது. God bless you.